இந்த IPL பொறுத்த வரைக்கும் என்ன சார், CSK ரொம்ப மோசமாக ஆடுறாங்க, எப்படி பார்க்கறது இதெல்லாம்?
இல்லைங்க, ரொம்ப டிசப்பாயிண்டிங். இந்த சீசன் ரொம்ப டிசப்பாயிண்டிங். நம்மக்கிட்ட அந்த இது இல்லை. உண்மையா do we deserve better? No. நம்ம ஆடின ஆட்டத்துக்கு இவ்வளோதாங்க. நமக்கு என்ன ப்ராப்ளம்? நமக்கு அந்த எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டிங் இல்லை. நேத்தே 200 வந்தது பெரிய விஷயம். போகிற வர டீம் எல்லாம் 210 220 அடிக்கிறாங்க.
மேக்ஸிமம் எல்லா டீமும் பவர் பிளேயில் ஒரு ரன் செட் பண்ணுறாங்க. அந்த செட் பண்ணுற அந்த டெம்ப்ளேட் தான் அது மேட்ச் லாஸ்ட்டில் வந்து டிசைட் பண்ணுது, வின்னிங் ஃபேக்டர் இருக்குது, அது ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. பவர் பிளேயில் இன்டென்ட்டே காட்ட மாட்டுறாங்க sir.
Young players in their early 20s ஒரு 5 பிளேயர்ஸ் 4 பிளேயர்ஸ் சொல்லுங்களேன் CSK ல.
இருக்காங்க சார், Andre Siddarth இருந்தாரு 11ல இல்லை.
11ல சொல்லுங்க சார். என்னை பொறுத்த வரைக்கும் CSK is under power டீமுங்க.
ம் ம்
இப்போது அந்த மற்ற டீம்ஸில் ஒரு 4-5 டீம் வந்து ஒரு 2000 cc engine, நம்மளுது என்ஜினே 1400 cc. இதுக்கு மேலே அது போகாது, அவ்வளோதான்.
இப்போ கெப்பாசிட்டி அவ்வளோதான்,
என்னை பொறுத்த வரைக்கும் at this point unless something remarkable happens, CSK ஆக இருக்கட்டும், they just don't deserve to come to play offs.
Play off வாய்ப்பே இல்லைங்கிறீங்க.
Play ஆஃபுக்கு வருது ஒரு கேமில் ஒரு நியாயம்னு ஒன்று இருந்துச்சுன்னா வரும்.
Dhoni இந்த சீசனோட ரிட்டையர் ஆயிருக்குமா சார்? ரொம்ப ட்ரோல் செய்யப்படுறார்,
நான் முதல்லயே நான் சொன்னது 23 கோப்பையை கையில் வச்சுக்கிட்டு ஒரு அழகான ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு அதோட ஓய்வு பெற்றிருக்கணும். எப்போவுமே ஒரு சேயிங் இருக்குது, you should go when people are asking why are you going, not when people are asking why not, why have you not ரிட்டையர்டுன்னு கேட்குறதுக்கு முன்னாடி போயிருக்கோம்.
ஏன் போக மாட்டேன்? அஸ்வினோட யூடியூப் சேனல்ல ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க, அது வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக மாறுது. இது வந்து கருத்து தெரிவிக்கிறதுல என்ன சார் சிக்கல் இருக்கு? தப்புன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க இல்லைங்க இல்லை. ஒரு டோர்னமெண்ட் நடக்கும்போது அந்த டோர்னமெண்ட்டில் விளையாடி கொண்டிருக்கிற பர்டிகுலர்லி உங்களுடைய டீம்மேட்ஸ், உங்களுடைய டீம்மேட்ஸ்னா நீங்க சொல்லணும் இல்லை, உங்களுடைய ஷோல வேற யாராவது சொன்னா கூட அது வந்து அவ்வளவு சரியான ஒரு அணுகுமுறை அல்ல.
ம் ம் இந்த IPL பொறுத்த வரைக்கும் என்ன சார், CSK ரொம்ப மோசமாக ஆடுறாங்க, எப்படி பார்க்கறது இதெல்லாம்?
வருத்தமான கேள்விக்கெல்லாம் வந்துட்டீங்க. இல்லைங்க, ரொம்ப டிசப்பாயிண்டிங். இந்த சீசன் ரொம்ப டிசப்பாயிண்டிங். நம்மக்கிட்ட அந்த இது இல்லை. உண்மையா do we deserve better? No.
ம்
நம்ம ஆடின ஆட்டத்துக்கு இவ்வளோதாங்க.
நம்ம ஆப்ஷன்லேயே தப்பு பண்ணிட்டா தான் நினைக்கிறீங்களா?
ஆக்ஷன்ல தப்பு பண்ணாங்கன்னு எல்லாரும் சொன்னது தானே. பெரிய லெவல்ல நமக்கு வந்து ஒவ்வொரு அணியும் பாருங்க, எவ்வளோ ஒரு 2 1 or 2 young talents டாப் லெவல்ல கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம், மும்பையெல்லாம் அந்த ஸ்கவுட்டை நம்ம டீமை வச்சு தான் ஆடவே செய்கிறாங்க.
இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், யாருன்னு தெரியல, வித்யுத் சிவராமகிருஷ்ணன் யாரோ ஒருத்தர் டேலண்ட் ஸ்கவுட்டாக போட்டு நான் அனிகேத் வர்மா, அப்புறம் பிரியான்ஷ் எல்லாரும் நான் மேனேஜ்மெண்ட்டுக்கு சஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம் விக்னேஷ் புத்தூர், அஸ்வின் குமார், குமார், ரியான் பராக், துருவ் ஜுரேல்.
அப்போ என்ன பண்ணாங்க?
ம் ம்
இல்லைங்க, இப்போ இந்த அணி அப்படிங்கிறது எக்ஸ்பீரியன்ஸில் ஷார்ட் கிடையாது.
ம்
பட் நமக்கு என்ன ப்ராப்ளம்? நமக்கு அந்த எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டிங் இல்லை. நேத்தே 200 வந்தது பெரிய விஷயம், 200.
ம்
ஏன்னா நம்ம இது வரைக்கும் 180 தாண்டி 6 ஆண்டு காலத்தில் சேஸ் பண்ணி ஜெயிக்கவே இல்லைங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்கு.
சேஸ் பண்ண
போகிற வர டீம் எல்லாம் 210 220 அடிக்கிறாங்க இன்னைக்கு.
அசால்ட் அடிக்கிறாங்க சார்.
ஆமாம், அசால்ட்டாக அடிச்சுட்டு போகிறாங்க. 180ங்கிறது IPL ல ஒரு 5 வருஷம் முன்னாடி பெரிய ஸ்கோர்.
ம் ம்
இப்போ அது ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு.
200 மேலே அடிச்சா தான் சேஃப் ஸ்கோராகவே இருக்கு.
ஆமாம், 200 சேஃப் ஸ்கோர் கிடையாது இப்போ. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சீனில் நீங்கள் இப்போ என்ன ஒரு இந்த மாதிரி ஒரு பேட்டிங்கை வச்சுக்கிட்டு it's very very difficult.
அஸ்வினோட யூடியூப் சேனல்ல ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க, அது வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக மாறுது. இது வந்து கருத்து தெரிவிக்கிறது என்ன சார் சிக்கல் இருக்கு? தப்புன்னு நினைக்கிறீங்களா அது?
இல்லைங்க இல்லைங்க இல்லை. நீங்கள் தாராளமாக பழைய மேட்சஸ் பற்றி, ரிட்டையர் ஆன பிளேயர்ஸை பற்றி எல்லா கருத்தும் நீங்கள் தெரிவிக்கலாம். ஆனால் ஒரு டோர்னமெண்ட் நடக்கும்போது அந்த டோர்னமெண்ட்டில் விளையாடி கொண்டிருக்கிற பர்டிகுலர்லி உங்களுடைய டீம்மேட்ஸ், உங்களுடைய டீம்மேட்ஸ்னால் நீங்கள் சொல்லணும் இல்லை, உங்களுடைய ஷோவில் வேற யாராவது சொன்னால் கூட அது வந்து அவ்வளவு சரியான ஒரு அணுகுமுறை அல்ல.
ம் ம் ம்
இப்போ நாளைக்கு இந்த டீம்மேட்ஸோட தானே விளையாடணும். இப்போ அவங்களுக்கு யூடியூப் சேனல் இல்லை, அவங்களுக்கு யூடியூப் சேனல் வச்சு அவங்க அஸ்வினை பற்றி சொல்லலாமா?
ம் பட் ஆனால் அவர் கருத்து தெரிவிக்கல. ஆனால் அவர் கருத்து தெரிவிக்கல. அவங்க அவரோட நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க ஒருத்தர் தானே, ஐ மீன் அந்த நிறுவனத்தில் சாதா பேசுகிறவங்க தான் கருத்து தெரிவிக்கிறாரு.
யாரு? இல்லை, உங்க பிளாட்ஃபார்ம்ல தானே போகுது. இப்போ டிபேட்ல யார் பேசினாலும் அதற்கு பொறுப்பு அந்த பிளாட்ஃபார்ம் தானே.
ஆமாம்.
அப்போ அதே தானே இங்கேயும். இப்போ உதாரணத்துக்கு அஸ்வின் ராயுடு ரிட்டையர் ஆயிட்டாரு, நீங்க ராயுடு பத்தி பேசுங்க, ராயுடு CSK இருக்கும்போது இப்படி பண்ணுவாரு, நோ ப்ராப்ளம்.
ம் ம் ம்
பட் இன்னைக்கு கூட ஆடிட்டு இருக்கிற டீம்மேட்ஸை பத்தி நீங்க சொல்லலைங்கிறது வேற விஷயம், உங்க கூட உட்கார்ந்து இருக்கிறவர் சொல்றாரு.
ம் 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 ம்
அப்போ நீங்க அதை ரெஃப்யூட்டும் பண்ணல, ஆதரவாகவும் சொல்ல, வாயே திறக்கலன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
பை இம்ப்ளிகேஷன் அது உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது.
அதே மாதிரி CSK பொறுத்த வரைக்கும் சார், மேக்ஸிமம் எல்லா டீமும் பவர் பிளேயில் ஒரு ரன் செட் பண்ணுறாங்க. அந்த செட் பண்ணுற அந்த டெம்ப்ளேட்டு தான் அது மேட்ச் லாஸ்ட்டில் வந்து டிசைட் பண்ணுது, வின்னிங் ஃபேக்டர் இருக்குது, அது ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. பவர் பிளேயில் இன்டென்ட்டே காட்ட மாட்டுறாங்களே சார், என்ன காரணம்?
இன்டென்ட் இல்லைங்க. நமக்கு Rachin Ravindra, Devon Conway, so Ruturaj Gaikwad, இந்த 3 பேர் வந்து அவங்க வந்து அந்த லெவல் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ் இதில் கிரிக்கெட்டர்ஸ் கிடையாது. Particularly Devon Conway is a steady cricketer, is a very good batsman.
ம்
But அவர் வந்து ஒரு 3 ஓவரில் 60 ரன் அடிப்பாரான்னா அன்லைக்லி, ரைட்?
ம்
ஸோ பட் எல்லா டீமும் தப்பு பண்ணுறாங்க. நேற்று கல்கட்டா நைட் ரைடர்ஸு நான் பார்த்தேன், எனக்கு ஷாக் ஆகிட்டேன்.
ம் ம்
ஹெவி ஸ்டிஃப் டார்கெட் 230 என்னமோ சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ரசல் உட்காந்துருக்காரு, ரிங்கு சிங் உட்காந்துருக்காரு, ரமன்தீப்பை முன்னாடி அனுப்புறாங்க.
ம் ம்
ரமன்தீப் அவுட் ஆன அப்புறம் அங்கிரிஷ் ரகுவன்ஷி அனுப்புறாங்க.
ம் ம்
இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க 14 15 ஓவர் வரைக்கும்.
ம்
கடைசியில் ரிங்கு எவ்வளோ ட்ரை பண்ணி முடியல. ஸோ எல்லா டீமும் இந்த மாதிரி தவறுகள் செய்கிறாங்க.
இந்த தடவை புரிஞ்சிக்கவே முடியல சார், யார் இறங்க போறாங்க, யார் என்னன்னு அந்த ஸ்ட்ராட்டஜியே புரிஞ்சிக்க முடியல.
ஏங்க, அந்த காலத்தில் ஒரு சேயிங் இருக்கும், your best batsman have to play the most number of deliveries. அவ்வளோதான், ஒரே ஒரு டாக்டிக் தான்.
ஒருவேளை அதை டெஸ்ட்டுக்கு மட்டும் தான் பொருந்துமா என்னமோன்ற மாதிரி ஆயிடுச்சு சார்.
இல்லைங்க, அதான் see, the standard argument will be, யார் உங்களுடைய பெஸ்ட் பேட்ஸ்மேனோ அவங்களுக்கு they should play the most number of deliveries.
ம்
அதுதான் ஒரு சிம்பிள் லாஜிக், அவ்வளோதான்.
ம்
என்ன ஆர்டரில் இறக்கணும், யாரெல்லாம் எவ்வளோ மேக்ஸிமம் ஓப்பனிங்கை தவிர மீதி எல்லா ஸ்லாட்லையும் your best batsman should go first.
ம்
But நமக்கு இதுவே புரியலையே. Deepak Hooda வை நம்பர் 4ல் அமிச்சாங்க 2-3 மேட்ச்ல, பார்த்தீங்கல்ல?
ஆமாம் ஆமாம்
2 மேட்ச்ல Deepak Hooda வை நம்பர் 4ல் அமிச்சாங்க. அவரெல்லாம் 15 10 வருஷம் மேலே ஆடிட்டு இருக்காருல்ல IPL ல.
ஆமாம் சார், என்ன தெரிஞ்சு ஆமாம் 2015 16லேருந்து ஆடிட்டு இருக்காரு.
10 வருஷம், ஆமா, 10 வருஷத்தை ஆடி IPL ல ஒன்றும் பெரிய சாதிக்காத ஒரு நபரை நீங்க ஏங்க பிக் பண்றீங்க?
ஆனால் அது மாதிரி தான் சார் சிஎஸ் சக்ஸஸ் கொடுத்துருக்கு. ரஹானே அவுட் ஆஃப் ஃபார்ம் எடுத்து அம்பதி ராயுடு, செயின் வாட்சன்
இல்லைங்க, ரஹானே 1 2 2 பேர் வச்சு, but they were people who at the Indian level did very well. இப்போ ரஹானே எடுத்துக்கிட்டீங்கன்னா, Rahane when he was playing for India did very well.
Already proved player.
Proven player, proven player.
Okay sir.
அதுவும் ஒரு சீசன் தான். அடுத்த சீசன் ரஹானே அவ்வளோ பெருசாக கிளிக் ஆனாரான்னா இல்லை.
ம் ம்
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் CSK is under power டீமுங்க.
ம் ம்
இப்போது அந்த மற்ற டீம்ஸில் ஒரு 4-5 டீம் வந்து ஒரு 2000 cc engine, நம்மளுது என்ஜினே 1400 cc, இதுக்கு மேலே அது போகாது, அவ்வளோதான்.
இப்போ கெப்பாசிட்டி அவ்வளோதான் சார். இன்னொன்று, அஸ்வின் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போகிறதா பார்க்குறீங்களா? அதிக ரன் போகிறாரு,
ஏங்க எல்லாரும் போகிறாங்க. பத்திரனா நேற்று எவ்வளோ ஃபுல் டாஸ், எவ்வளோ ஃபுல்.
இது 3 6
பத்திரனா தான் நம்மளுடைய ஸ்பியர் ஹெட்டுன்னு போன சீசன் வரைக்கும்.
இது ஆமாம்.
பட் பத்திரனா இப்போ இந்த season is just completely lost.
ம் ம்
So நேற்று 18 ரன்னு கொடுத்து 3 ஓவர் போட்டார் ஜடேஜா.
11 கேட்ச் விட்றோம்
ஆனால் அவருக்கு 4வது ஓவர் கிடைக்கல.
கிடைக்கல.
4 ஓவரில் 48 ரன் அஸ்வின், 45 ரன்னு இவர் Pathirana.
ம்
So lot of things which we can't understand. என்னை பொறுத்த வரைக்கும் at this point unless something remarkable happens, CSK ஆக இருக்கட்டும், they just don't deserve to come to play offs.
Play off வாய்ப்பே இல்லைன்றோம்
Play ஆஃபுக்கு வருது ஒரு கேமில் ஒரு நியாயம்னு ஒன்று இருந்துச்சுன்னா வருது.
சார். அடுத்து என்னோட கேள்வி ரொம்ப சென்சிட்டிவான கேள்வி, பட் அதை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்குவீங்கன்னு நினைக்கிறீங்க. Dhoni இந்த சீசனோட ரிட்டையர் ஆயிருக்குமா சார்? ரொம்ப ட்ரோல் செய்யப்படுறார்.
நான் முதல்லயே நான் சொன்னது 23 கோப்பையை கையில் வச்சுக்கிட்டு ஒரு அழகான ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு அதோட ஓய்வு பெற்றிருக்கணும். அது வந்து என்னுடைய ஸ்ட்ராங் ஃபீலிங். ஏன்னா அட் the top எப்பவுமே ஒரு சேயிங் இருக்கு, you should go when people are asking why are you going, not when people are asking why not, why have you not ரிட்டையர்டுன்னு கேட்கறதுக்கு முன்னாடி போயிடணும்.
ம் ம் ஏன் போக மாட்டேன்?
இன்னைக்கு அந்த கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க. நிச்சயமா see, as a wicket keeper is still outstanding, அது ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
அதில் மாற்று கருத்தே இல்லை.
அப்போது இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, he can, when CSK is fielding, he can play the role of a wicket keeper and then be subbed for as impact sub. அது ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்
பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆஸ் அன் இம்பேக்ட் பேட்ஸ்மேன், நாளைக்கே ஒரு மேட்ச்ல போயிட்டு ஒரு மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸ் ஆடுனா கூட that old Dhoni, நம்ம மனசுல நிற்கிற Dhoni வேற, இப்போ வந்து பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு.
இந்த விண்டேஜ் Dhoni. ம் ம்
ஸோ எப்படி, அதாவது எப்படி இருந்த ஆள் எப்படி நம்ம பார்த்துருக்கோம், அது வந்து இன்னைக்கு பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு.
ம்
நான் வந்து ஒரு பயங்கரமான ஃபேன்.
ம் ம்
எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்க்கறது, he can be the team மென்டருங்க, he can be the team mentor for life
ம் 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 ம்
and he can sit and take decisions. அவருடைய கிரிக்கெட் பிரெயின் அங்கே இருக்கிற 99% ஆஃப் பீப்புளுக்கு கிடையாது.
கிடையாது. ம். ஸோ இதை ஒட்டி தான் என்னோட அடுத்த கேள்வியும் கூட. ஹேமந்த் பதோனி ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறப்ப சொல்கிறாரு, ஃப்ளமிங் பற்றி கிடையாது கிடையாது, Dhoni தான் அங்கே மாஸ்டர் மைண்டாக இருக்காரு அப்படின்ட்டு.
ஃப்ளெமிங் பெரிய கோச் கிடையாது. என்ன
அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் CSK ல யார் கேட்டாலும் அவங்க சொல்கிறது அதே தான், Dhoni தான் டிசைட் பண்ணுவார்.
Dhoni டீம் தான்
இன்புட்ஸ் எடுத்துப்பார், ஃப்ளெமிங்கிட்டேருந்து மற்றவங்க கிட்டேருந்தெல்லாம் இன்புட்ஸ் எடுப்பார். பட் ஃபைனல் டிசிஷன், இவர் ஆடுறாரா, அவர் ஆடுறாரா, அவர் வருவாரா, அவர் போவாரா, அஃப்கோர்ஸ் இப்போ ருத்துராஜோட கன்சல்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணுவாங்க. சி, ருத்துராஜ் கூட Dhoni ஒன்று சொன்னால் அதெல்லாம் வேணாங்க எப்படி சொல்லுவாருங்க, எப்படிங்க சொல்ல முடியும்?
சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு ஸ்டேச்சர் ருத்துராஜ் கிடையாதுல்ல.
ம் ம் ம்
ஸோ இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா, at the end of this season, anyway this season is more or less gone, 4 match போயிடுச்சுல்ல, ஸோ இன்னும் 2 மேட்ச் போனால் முடிஞ்சுது, you cannot qualify.
ம் ம் முடிச்சு. ம்
So எனக்கு at the end of this season he should announce his retirement as a player and at the same time say that he is joining as a mentor of CSK.
ம்
Mentor, advisor, something, ஏதாவது ஒரு பேரை கொடுத்து அவரை கொண்டு வந்து அவர் spotting talent, young players.
ம்
I think போன வருஷம் ஒரு பேட்ஸ்மேன் Shaik Rashid, அவர் பேர் மறந்துட்டேன், சமீர் ரிஸ்வி, சமீர் ரிஸ்வின்னு ஒரு பிளேயரை கொண்டு வந்தாங்க.
ஷமீர் ரிஸ்வி. சமீர் ரிஸ்வி சார்.
ரொம்ப எக்ஸைட்டிங் ப்ராஸ்பெக்ட்னாங்க.
ஆமாம் சார்.
2 மேட்சும் 3 மேட்சும் ஆடினார், சுமாராக ஆடினார்,
பட் ஆனால் ஒரு நல்ல டேலண்ட் சார். டொமஸ்டிக் நல்லா பண்ணியிருக்காரு அவர்.
அவ்வளோதான், காணாம போச்சு. இப்போ இருக்கிறவங்க எல்லாமே 30+ young players in their early 20s. ஒரு 5 பிளேயர்ஸ் 4 பிளேயர்ஸ் சொல்லுங்களேன் CSK ல.
இருக்காங்க சார். Andre Siddarth இருந்தார் 11ல இல்லை.
11ல சொல்லுங்க சார்.
எல்லாரும் 30, 32 வயசு, 34. மற்ற டீம் எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் கொண்டு வராங்களா இல்லையா?
30+ தான் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் மற்ற டீம்ல இருக்காங்க.
இருக்காங்க, சின்ன பசங்களாக தான் இருக்காங்க.
மற்ற எல்லாரும் சின்ன பசங்களா தான் இருக்காங்க.
ஸோ நிச்சயமாக ஒரு ரேடிக்கல் ரீதிங்கிங் வேணுங்க. See, we have had great success, டவுட்டே கிடையாது.
ம் ம்
பட் மான்செஸ்டர் தான் நான் போட்டிருந்தேன், மான்செஸ்டர் யுனைடெட் ஃபுட்பால் கிளப் ஞாபகம் வருது. எப்படி இருந்த ஒரு கிளப்பு இன்னைக்கு, அன்னைக்கு பார்த்தா 14வதோ என்னமோ இருக்காங்க லீக்ல.
ம் ம் ம்
எப்படி இருந்த கிளப்புங்க, 30 வருஷம் அவங்க டாப் 3 விட்டே வந்தது கிடையாது. 20 வருஷம் எவ்வளோ டைட்டில்ஸ், இன்னைக்கு பார்த்தா 14வது இடத்துல இருக்காங்க.
ம் ம் இடத்துல நிற்கிறேன்
அது அந்த ஞாபகம் வருது இப்போ CSK பார்த்தா.
சார்.
நேற்று பார்த்தீங்க, மும்பை இந்தியன்ஸு, CSK, ஹைதராபாத் மூணும் கீழே உட்காந்துருக்கு.
இறுதியாக ஒரு இளையராஜா பாட்டு தான் சார், அது உன் துணைக்கு நான் தான், என் துணைக்கு நீ தான் மாதிரி சார்.
அவ்வளோதான், கரெக்ட்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், இந்த IPL டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் இந்த 3 டீம் ரொம்ப டேஞ்சராக இருப்பாங்க, இவங்களுக்கு பிளே ஆஃப் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் எந்த டீமெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணுவீங்க?
சி, 2-3 டீம்ஸ் வந்து outperforming themselves compared to the talent on paper. இப்போ டெல்லியை வந்து பார்த்த உடனே அப்படியே உடனே அடித்து நொறுக்கிற டீம்னு சொல்கிறதுக்கு இல்லை. But they have been doing well. லக்னோவுக்கு போலிங்கே கிடையாதுங்க, போலிங்கே கிடையாது, மேட்ச் போய் ஜெயிச்சுட்டு இருக்கானுங்க.
ம் ம் ம்
ரைட். ஸோ இதெல்லாம் these teams are doing. Punjab
வேற மாதிரி டீமாக இருக்காங்க இப்போ.
வேற மாதிரி டீமாக இருக்காங்க. நேற்று எவ்வளோ பேர் வந்து Shreyas Iyer what impact he has had on the team, எப்படி வந்து
ஒரு சின்ன பையன் மேட்ச் நின்று எடுத்துட்டு போறாங்க.
ஆமாம், பிரியான்ஷ் ஆர்யா ப்ரீவியஸ் மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பால் டக்கு.
டக்கு அவுட்டு ஆர்ச்சர் ஓவரில்
ஆமாம், அதுக்கப்புறம் நேற்று அவனே சொல்கிறான் அந்த இன்டர்வியூவில், ஸ்ரேயஸ் என்னை கூப்பிட்டு கவலைப்படாத, போய் உன்னுடைய நேச்சுரல் கேம் ஆடுன்னு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு.
அப்ரோச்சை மாற்றிக்கவே இல்லை சார், அவங்க விக்கெட் போனாலும்.
மாற்றிக்கவே இல்லை, மாற்றிக்கவே இல்லை. So Punjab, Lucknow, Delhi, even Bangalore.
ம் ம்
Bangalore நம்ம கிண்டல் டீம்னு ஒன்று வச்சுருக்கோம். பட் அவங்களும் இந்த சீசன் அவங்களும் see, and whatever you may say, Virat Kohli அந்த அந்த எஃபர்ட் நம்மளால நமக்கு பார்க்க முடியும்.
இந்த தடவை உடச்சிருவாங்க போல சார். சன்ரைசர்ஸ் இந்த தடவை ரொம்ப முற்றிலும் சொதப்புவாங்க போலயே சார். 300 டார்கெட் அப்படின்னு வச்சு ஆடினாங்க, 150 180க்கே திணறாங்க
நான் உண்மையாகவே அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்து மிரண்டு போயிட்டேங்க.
பா.
சரி முடிஞ்சு போச்சு, இது IPL இவங்களுக்கு தான், வேற எந்த டீமும் கிடையாது. கடைசியில் பார்த்தா எல்லாத்தையும் தோத்துருக்கானுங்க அதுக்கப்புறம்.
ஆமாம் sir.
Anyway, it's nature of the game.
okay sir, ரொம்ப நன்றி சார், நிறைய கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
Good, நன்றி பிரதீப், thank you.
Thank you.